வணக்கம்ங்க. நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கான ஒரு சின்ன பதிவை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. அதுக்கான ஒரு பதிவு தாங்க இது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பருவகால மழை வந்து தொடங்கிருச்சு இல்லைங்களா? இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய உடல் எந்த அளவுக்கு மாறுபடும், அந்த மாற்றத்தினால நம்மளுடைய உடலுக்கு என்னென்ன சின்ன சின்ன வியாதிகள் தொந்தரவாக நம்மளுக்கு வரும், அதை நம்ம எப்படி சரி செய்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு சின்ன விஷயத்த உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நான் எப்பவுமே எனக்கு என்ன செய்துட்டு இருக்கிறேனோ அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு எனக்கு ஒரு சின்ன ஒரு எண்ணம், அதுக்கான ஒரு பதிவு தாங்க இது. வாங்க இப்போ பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நம்மளுக்கு பருவகால மழை வந்து தொடங்கிருச்சு இல்லைங்களா? எப்போவுமே வந்துட்டு நம்மளுக்கு நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதங்களில் மழை சீசன் தொடங்கும். அதை அடுத்து மழை முடிஞ்சோடனே குளிர்காலம் வரும். குளிர்காலம்னா பனிக்காலம். மழை முடிஞ்சு குளிர், குளிர் முடிஞ்சு பனிக்காலம் வரும் பார்த்தீங்களா? தமிழ் மாதங்களில் சரியாக சொல்லணும்னா கார்த்திகை, மார்கழி, தை. ஐப்பசிலேருந்தே ஆரம்பிச்சிடும் சில சமயங்களில். ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை இந்த 4 மாதங்களிலும் நமக்கு மழை, மழையை ஒட்டின குளிர், குளிரை ஒட்டின பனி, பனி அதோட தை மாதங்கள் பார்த்தீங்கன்னா கடுமையான பனியாக இருக்கும். தரை பனின்னு சொல்லுவாங்க. தரையில் கூட நம்மளால் கால் வைக்க முடியாது, சில்லுன்னு இருக்கும். இந்த நேரங்களில் நம்மளுடைய அடுத்தடுத்து வர இந்த 4 மாதங்களிலும் நம்மளுடைய உடலை எப்படி பாதுகாத்து கொள்ளலாம், வெயில் காலங்களில் நம்ம எப்படி பாதுகாத்து கொள்கிறோமோ அதே போல் அந்த மாதிரி மழைக்காலம், குளிர்காலம், பனிக்காலங்களில் நம்மளுடைய உடலை வந்துட்டு பாதுகாத்து கொள்ளணும். அப்போதான் நம்மளுடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ வானிலை வந்துட்டு அதனுடைய தட்பவெப்ப நிலை மாறுபடும் பொழுது நம்மளுடைய உடலும் தட்பவெப்ப நிலை மாறுபடும். அதற்கு ஏற்றாற் போல நாமும் நம்மளுடைய உடலை வந்துட்டு உணவின் மூலமாக நம்மளுடைய சில விஷயங்களை மாற்றணும்னா நம்மளுக்கு வரக்கூடிய நோயிலிருந்து நாம தற்காத்து கொள்ளலாம். ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க. நான் பெரிய விஷயம் டீட்டெயில்டாக போல ரொம்ப ரொம்ப சாதாரணமாக அடிப்படையாக மனிதர்களுக்கு வரும் பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் இப்போ உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இப்போ வந்துட்டு மழைக்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த வரைக்கும், அதாவது ஆகஸ்ட் வரைக்கும் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, வெயில் காலங்களை ஒட்டி நம்மளுடைய உடல் வந்துட்டு அந்த ஒரு வெயிலின் காலத்திற்கு ஏற்ப நம்மளுடைய உடல் தன்மை இருக்கும். அடுத்தது மழைக்காலங்கள், குளிர்காலங்கள், பனிக்காலங்கள் அப்படின்னு வரும்பொழுது அப்படியே நம்மளுடைய உடல் வந்துட்டு அந்த சீதோஷணத்துக்கு ஏற்றாற் போல் நம்மளுடைய உடல் நிலையும் அந்த சீதோஷணத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். அப்போது பேலன்ஸ்ட் ஆகும், இம்பேலன்ஸ்ட் ஆகும் இல்லைங்களா? அப்போது அந்த வெயில் காலத்துக்கு இருந்த உடல் கொஞ்சம் மாறி நம்மளுடைய குளிருக்கும் பனிக்கும் நம்மளுடைய உடல் மாறுபடும் பொழுது உடலில் சில விஷயங்கள் நடக்கும் பொழுது நம்மளுக்கு சின்ன சின்ன வியாதிகள் தொந்தரவுகளாக வரும். ரொம்ப சின்ன சின்ன வியாதிகள் தான் வரும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மழை குளிர்காலங்களில் காய்ச்சல் அடிக்கும். சில பேருக்கு குளிர் காய்ச்சல், சளி, இருமல், தும்மல், அதுக்கப்புறம் தலைபாரம், அப்படியே தலையை கீழே குனிய முடியல, வெயிட்டாக இருக்குது, பாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே வந்து தும்பிக்கிட்டே இருப்பாங்க. இந்த பக்கம் காது பக்கம்லாம் வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி சீதளம் சொல்லுவாங்க, சிவ்வுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கை கால் குடைச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்பு அப்படியே அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி மந்தமான நிலையாக இருக்கும். அதாவது வெயில் காலங்களில் விட நம்மளுக்கு மழை காலங்களில் நம்மளுடைய உடல்நிலை எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக இல்லாமல் ஒரு மாதிரி மந்தமாக இருக்கும். பொழுதும் கூட பாருங்கள் சீக்கிரமாக அப்படியே இருட்டிடும், சீக்கிரமாக பொழுது போயிடும். வெயில் காலங்களில் சாயந்தரம் 6 மணி 7 மணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப வெளிச்சமாக தான் இருக்கும். ஆனால் மழை காலங்களில், குளிர்காலங்களில், பனிக்காலங்களில் பார்க்கும்போது நம்மளுக்கு சாயந்தரம் ஒரு 5 மணி பார்க்கும்போது நம்மளுக்கு இருட்டி போயிடும், 7 மணி மாதிரி இருக்கும். நம்மளுக்கு அந்த அளவுக்கு உடலில் வந்துட்டு சுறுசுறுப்பு இருக்காது. ஒரு மந்தமான நிலை நம்மளுடைய உடலுக்கு இயற்கையாகவே நம்மளுக்கு உண்டு. அந்த மாதிரி தான் நம்மளுடைய உடல் ஆகிடும். அப்போ நோய்களும் நம்மளுக்கு, அதாவது சின்ன சின்ன வியாதிகளும் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு தொற்றின் மூலமாக வரும். மழையில் வந்துட்டு கிருமிகள் ஜாஸ்தி இருக்கும்னு சொல்லுவாங்க. மழையில் கிருமிகள் கிடையாது, வெயில் அதிகமாக இல்லாததுனால நம்மளுக்கு அந்த தொற்று வியாதிகள் ஜாஸ்தி வரும். ஒருத்தருக்கு ஜுரம்னா நம்மளுக்கு உடனடியாக நம்மளுக்கு இமிடியட்டாக நம்மளுக்கும் அந்த ஜுரம் வந்துடும். ஒருத்தவங்களுக்கு சளினா நம்மளுக்கும் இமிடியட்டாக வந்துடும். அது மாதிரி தொற்றுகள் நிறைந்த காலமாக இருக்கும் மழை, குளிர், பனி காலங்களில். இந்த காலங்களில் சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுடைய வீட்டில் இருக்கும் பார்த்தீங்களா? நம்மளுடைய அஞ்சரை பெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மசாலா டப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சரை பெட்டியில் இருக்கிற பொருட்களை வைத்தே நாம் நம்மளுடைய உடலை சரி செய்து கொள்ளலாம். காய்ச்சல், சளி, இருமல், தும்பல் இது எதுக்குமே நீங்கள் மருத்துவர்கிட்ட போகணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க. ஒரு வீட்டில் இன்னைக்கு வயசில் பெரியவங்க இல்லை குழந்தைகள் இல்லை நம்மள மாதிரி நடுத்தர வயதில் இருக்கிறவங்க யார் பார்த்தாலுமே லைட்டாக ஹச் அப்படின்னாலுமே உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிடணும். கொஞ்சம் தலை பாரமா, தலை கீழே குனிய முடியல, உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிடணும். உடனே மருத்துவரை பார்த்தோன்னா ஒரு ஊசி போட்டுக்கணும், 2-3 பெயின் கில்லர் மாத்திரைகளை போட்டுக்கணும், அடுத்தடுத்த வேலைகளை நம்ம கவனிக்க ஆரம்பிச்சிடணும். இது முற்றிலும் ஒரு தவறான விஷயம்ங்க. முதல்ல தலை பாரமா, அந்த தலை பாரம் அப்படின்னு வரும்பொழுது அதுக்கு மருத்துவர்கிட்ட போகணும் அவசியம் கிடையாதுங்க. நம்மளுடைய முன்னோர்கள் எளிமையான வைத்தியம் நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பாட்டி வைத்தியம் அப்படின்னு தெரியும் இல்லைங்களா? ஒரு பெரிய இட்லி குண்டா மாதிரியான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன். பெரிய இட்லி குண்டா மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. நல்லா சல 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 நல்லா தண்ணியை கொதிக்க வைங்க. அந்த பாத்திரம் பாதி அளவுக்கு தண்ணியை கொதிக்க வைங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு போடுங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போடுங்க. தைலம் இலை இருந்தால் தைலம் இலையை நல்லா ஒரு 10-15 இலையை வந்துட்டு பிச்சு பிச்சு போடுங்க. தைலம் இலை இல்லையா, தைலம் எண்ணெய் இருக்குது, அதை 2-3 ட்ராப் விடுங்க.
சில இடங்கள்ல வந்துட்டு நொச்சி தலை, நொணா தலை அப்படின்னு கிடைக்கும். அந்த இலைகளையும் போடலாம். தலையில் இருக்கிற நீரெல்லாம் வடித்து எடுத்துரும். இதை நல்லா கொதிக்க வச்சு 2 பெட்ஷீட்டை போட்டு நல்லா வந்துட்டு தலையை அந்த ஆவி இப்படி வச்சு நல்லா மூச்சு உள்ளுக்க இழுத்து திணற திணற நல்லா மூச்சு உள்ளுக்க இழுத்து ஒரு 5-10 நிமிஷம் அப்படி செய்யுங்க. தலையில் இருக்கிற நீரெல்லாம் அப்படியே வடிஞ்சு ஓடிடும். இது பாட்டி வைத்தியம். இன்னைக்கு அப்படி நிறைய பேர் செய்யறதே கிடையாதுங்க. தலைபாரமாக உடனே மெடிக்கல் ஷாப்புக்கு போயிட்டு ஒரு மாத்திரை, தலைபாரங்க ஒரு மாத்திரை கொடுங்க போட்டுக்கிறது. ரொம்ப அசால்ட்டாக நம்மளுடைய உடலை நம்ம வந்துட்டு விட்டுடுறோம், கேர் பண்ணிக்கிறதே கிடையாது. அதுக்கெல்லாம் மாத்திரை எடுத்துக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. தலைபாரத்துக்கு போய் மெடிக்கலில் மாத்திரை வாங்கி நீங்கள் எத்தனை நாள் நீங்கள் 3 வேளை 6 வேளை போட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 6 வேளையும் நீங்கள் போடும்போது அந்த தலைபாரம் போகுதோ இல்லையோ, ஆனால் உடலில் உங்களுக்கு சைடு எஃபெக்ட்டு கண்டிப்பாக பக்க விளைவுகளை உண்டு பண்ணும். நான் ஷியோராக அடித்து சொல்கிறேன். முதல் பாதிப்பு கிட்னி. இந்த மாதிரி மாத்திரைகள்லாம் வந்துட்டு வாங்கி போடாதீங்க. நம்மளுடைய வீட்டில் இருக்கிற பொருட்களை வைத்தே நாம் இம்மிடியட்டாக நம்மளுடைய உடலை ரெக்கவர் பண்ண முடியும். இது தலைபாரத்துங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அச்சுன்னு தும்பல் வந்துட்டே இருக்கா, மூக்கில் ரன்னிங் நோஸ்ன்னு சொல்லுவாங்க, தண்ணி மாதிரியான மூக்கு ஓடிக்கிட்டே இருக்குதுங்களா, இல்லை சில நேரத்தில் கட்டியான சளிங்களா, இதுக்கு எல்லாம் வீட்லேயே அருமையான ஒரு வைத்தியம் இருக்குங்க. நான் என் வீட்டில் உள்ளவங்களுக்கு எனக்கோ சரி அந்த மாதிரி தொந்தரவுகள் வரும்பொழுது நான் அதை தான் பயன்படுத்துவேன். அப்படி தான் போட்டு ஒரு கஷாயம் குடிப்பேன். உண்மையாகவே எனக்கு வீசிங் தொந்தரவு இருக்குங்க. அந்த வீசிங் தொந்தரவு இருக்கும்போது நான் வந்து மருத்துவர்கிட்ட நான் டெஸ்ட் எடுக்கும் பொழுது எனக்கு ரொம்ப அளவுக்கு அதிகமான ஒரு வீசிங் தொந்தரவு இருந்துச்சு. ஆனால் நான் அவங்க கொடுத்த மாத்திரைகளோ இல்லை அந்த ஊசியோ நான் பயன்படுத்தலை. சும்மா ஜென்ரலுக்கு செக்கப்புக்கு போவோம் இல்லைங்களா, சும்மா ஜென்ரலுக்கு நம்ம வந்துட்டு செக்கப்புக்காக போவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி போனேன். அங்கே போயிட்டு எனக்கு இந்த அளவுக்கு தொந்தரவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்ரே மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் நான் வீட்லேயே வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச வைத்தியத்தை நான் பார்த்துக்கிட்டேன். இது என்னுடைய அனுபவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேங்க. மிகவும் முக்கியமான ஒரு பதிவாக இதை எடுத்துக்கோங்க. வீசிங் உள்ளவங்களும் இதை நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வீசிங் தொந்தரவு குறையும். இதுக்கு நானே சாட்சி, எனக்குமே வீசிங் இருந்துச்சு. சின்ன ஒரு வைத்தியம் தாங்க இது, எல்லாருமே செய்யக்கூடிய வைத்தியம் தான். வீசிங் இருக்கிறவங்க, சளி தொந்தரவு இருக்கிறவங்க, இல்லாதவங்க எல்லாருமே ரெகுலராக தினமும் குடிக்கலாம். மிகவும் அற்புதமான ஒரு வைத்தியம் இது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நிறைய இது பதிவில் சொல்லியிருக்கிறேன். இந்த அளவுக்கு பட்டை எடுத்துக்கோங்க. நம்ம பிரியாணிக்கு போடுவோம் இல்லைங்களா, வாசனைக்காக வேண்டி இந்த அளவுக்கு பட்டை எடுத்துக்கோங்க. நான் 2 பேருக்கான ஒரு பொருள் சொல்கிறேன். இந்த அளவுக்கு பட்டை எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 லவங்கம் எடுத்துக்கோங்க, கிராம்புன்னு சொல்லுவாங்க. 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அன்னாச்சி பூன்னு சொல்லுவாங்க. அன்னாசி பூனா நம்மளுக்கு வந்துட்டு பிரியாணிக்கு போடுவோம் வாசனைக்காக. அந்த அன்னாசி பூ அதை எடுத்துக்கோங்க. அந்த அன்னாசி பூ ஃபுல்லாக வந்து ஸ்டார் மாதிரி இருக்கும். அந்த ஸ்டாரில் இருக்கிற லீஃபுங்க, அதாவது ஒரு 2-3 உடச்சி எடுத்துக்கோங்க.
நல்லா ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி வைங்க. நல்லா சலசலன்னு கொதிக்க விடுங்க. அதில் உங்களுக்கு தேவையான இவ்வளோ அளவுக்கு டீ தூள் போட்டுக்கோங்க. போட்டாலும் போடலாம், இல்லாட்டியும் விட்டுடலாம். அதுக்கப்புறம் நான் சொன்ன இந்த மாதிரி பட்டை, நான் கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ இது எல்லாத்தையும் போடுங்க. நல்லா உடச்சி போடுங்க. நல்லா கொதிக்க வைங்க. அந்த 1.5 கிளாஸ் 1 கிளாஸ் அளவுக்கு ஆகட்டும். நல்லா கொதிக்க வைங்க. இறக்குனதுக்கப்புறம் நாட்டு சக்கரை போடுங்க. வெள்ளை சர்க்கரை தயவு பண்ணி போடாதீங்க. நாட்டு சர்க்கரையை போட்டு அரை அரை கிளாஸ் ஊற்றி சுட சுட குடிங்க. வீசிங் தொந்தரவு உள்ளவங்களுக்கு இது அருமையான ஒரு கை வைத்தியம்ங்க. இது ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு டைம் தான் குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் நீங்கள் போட்டு குடிக்கலாம். சாப்பிட்டதுக்கு முன்னாடி, சாப்பிட்டதுக்கு பிறகும், காலைல தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம், இல்லை தூங்குறதுக்கு முன்னாடி, இல்லை நடு ரைட்டு முழிச்சிட்டு இருக்கேன், நான் நடு ராத்திரி முழிச்சிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கேன் அந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பால் கிடையாது இல்லைங்களா, வெறும் தண்ணியில் தானே. தயவு பண்ணி இந்த கஷாயம் வச்சு குடிங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் கொடுங்க. ரொம்ப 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 நல்லதுங்க. சளிக்கு, நுரையீரலுக்கு ரொம்பவும் உகந்த ஒரு கஷாயம் இது. இது நீங்கள் தினமும் செய்து சாப்பிட்டு பாருங்க. உடலுக்கு உங்களுக்கு சளி தொந்தரவு அதிகமாக உங்களுக்கு நெருங்காது. நான் சொல்கிறேன், இந்த மழை, குளிர், பனி காலங்களில் உண்மையாகவே எனக்கு வீசிங் தொந்தரவு இருந்துச்சு. இந்த மாதிரி கஷாயம் நான் குடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு 100% இருந்த வீசிங் தொந்தரவு இன்னைக்கு 20% எனக்கு இறங்கியிருக்கு. நான் அடுத்து மருத்துவர்கிட்ட நான் செக்கப்புக்கு போகும் பொழுது முன்னாடி இருந்ததை காட்டிலும் இப்போ நல்லாவே இருக்குது அப்படின்னு அவங்க ரெண்டாவது செக்கப் பண்ணாங்க. நான் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கல. இது நான் ஷியராக சொல்கிறேன், உண்மையாகவே சொல்கிறேன். நான் மருந்து மாத்திரையை அதுக்கப்புறம் எடுத்துக்கல. தயவு செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த கஷாயம். நம்மளுடைய வீட்டில் இருக்கிற மசால் டப்பில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்மளோட நிறைய கஷாயங்கள் சேர்ந்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிக்கிற தண்ணியில் மிளகு சீரகம் பொடிச்சு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு கரகரன்னு அந்த ஒரு கதகதப்பில் குடிக்கலாம். தொண்டைக்கு அந்த ஒரு மாதிரி தொண்டையில் வந்துட்டு கரகரன்னு இருக்கும். மழை காலங்களில் எச்சி முழுங்க முடியாது, ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கும். அந்த நேரத்தில் இந்த மாதிரி மிளகு சீரகம் இடித்து போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிக்கலாம். அப்புறம் காலைல எந்திரிச்ச உடனே என்ன பண்ணலாம், நல்லா ஒரு நம்மளுக்கு வாயில் பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணி போட்டுக்கிட்டு கொதிக்க வச்சுட்டு, அதை கொதிக்க வைக்க வேணாம், சுடு தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் உப்பு, கல் உப்பு போட்டுட்டு நல்லா கொப்பளிச்சு துப்புன்னு வச்சுக்கோங்களேன். தொண்டையில் இருக்கிற அந்த அந்த ஒரு மாதிரி அன்ஈஸின்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, கரகரன்னு இருக்கும், பேசவே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், பேச முடியாது, எச்சி முழுங்க முடியாது. இந்த மாதிரி சமயங்களில் சுடு தண்ணி நல்லா ஒரு வார்ம் வாட்டராக எடுத்து அதில் வந்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டு, கல் உப்பு தாங்க போடணும், கல் உப்பு நல்லா போட்டுட்டு நம்மளுடைய வாயில் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. வாயில் நல்லா தண்ணி வாங்கிட்டு நம்ம உடனே துப்பிடக்கூடாது. நல்லா வாய்க்குள்ளே போட்டு கொப்பளிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி வாய் ஃபுல்லாக தண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்துட்டு ஜஸ்ட் கொஞ்சம் 2-3 செகண்டுக்கு இப்படி வச்சு நல்லா கொப்பளிங்க. கொப்பளிச்சுட்டு அதுக்கப்புறம் துப்புங்க, அந்த தண்ணியை முழுங்கிடாதீங்க. இது மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு 2 அல்லது 4 முறை செய்யுங்க. இந்த தொண்டையில் இருக்கிற ஒரு மாதிரி அந்த ஒரு மாதிரி இச்சு இச்சுன்னு இருக்கும், ஒரு மாதிரி அதை சொல்ல தெரியல, எச்சு முழங்க கூட டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், பேச முடியாது, அன்னீசியாக இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் இந்த மாதிரி தண்ணியில் கொப்பளிச்சு துப்புங்க உப்பு போட்டு. 2 நாள் தொடர்ந்து ஒரு 4-5 டைம் செய்தீங்கன்னா இம்மிடியட் ரெக்கவர். இதுக்கு ஒரு மாத்திரை, தொண்டையில் கரகரன்னு இருக்குது ஒரு மெடிக்கலுக்கு மாத்திரை, தலைபாரமாக இருக்குது மெடிக்கலுக்கு போய் மாத்திரை, சளி பிடிச்சிருக்கு மெடிக்கலில் போய் மாத்திரை. தயவு பண்ணி வாங்காதீங்க ப்ளீஸ். நிறைய மாத்திரைகளை வாங்கி விழுங்காதீங்க, உங்களுடைய உடலுக்கு நீங்களே கேடு தேடிக்காதீங்க. அடுத்து இந்த மாதிரி கஷாயங்கள் வச்சு குடிங்க. அதுக்கப்புறம் புதினா டீ, கொய்யா இலை டீ, மா இலை டீ, இஞ்சி போட்டு டீ, அப்புறம் லெமன் டீ, இந்த மாதிரியான டீ வகைகள்லாம் இருக்குது. ஒரு நாளைக்கு புதுசு புதுசாக டீ வகைகள் நீங்கள் போட்டு குடிக்கலாம். பால் வாங்கி டீ போட்டு குடிக்கிறதுக்கு பதில் அதுலேயே மாட்டுப்பால் கிடைச்சா பரவாயில்ல, இப்போ எல்லாம் பேக்கெட் பால் தான். பேக்கெட் பாலில் என்னென்ன கலப்படம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தயவு பண்ணி முடிஞ்ச அளவுக்கு பேக்கெட் பாலை அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தண்ணியில் கொதிக்க வச்சு நான் சொன்ன இந்த மாதிரி மூலிகை டீயெல்லாம் போட்டு குடிங்க, உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. அதுக்கப்புறம் சளி தொந்தரவு இருக்கும்போது தூதுவளை இருக்குது பார்த்தீங்களா, முள்ளு முள்ளாக இருக்கும் அந்த இலை, கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். அந்த இலையை போட்டு ரசம் வச்சு குடிங்க, கஷாயம் வச்சு குடிங்க, அவ்வளவு நல்லது உடம்புக்கு. அது ரொம்ப சூடு. குளிர் நாளில் வர தொந்தரவுக்கு தூதுவளை டீ, தூதுவளை ரசம், தூதுவளை துவையல், தூதுவளை வச்சு குழம்பு, இந்த மாதிரி வந்து நீங்கள் செய்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய சளி தொந்தரவுகள் நீங்கும். இது மாதிரி மழைக்காலங்களில், குளிர்காலங்களில், பனிக்காலங்களில் நம்ம வீட்டில் இருக்கிற உணவுகள் மூலமாகவும் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வைத்து நாம் ரெடி பண்ண கஷாயங்கள் மூலமாகவும் நம்மளுடைய உடலை நாம் சரி செய்து கொள்ளலாம். நான் எப்போவுமே எடுத்த உடனே மருத்துவமனைக்கு நானும் என்னுடைய வீட்டில் இருக்கிறவங்களே கண்டிப்பாக நான் அழைச்சிட்டு போக மாட்டேங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீட்டில் இருக்கிற கைவைத்தியம் பார்த்து அதில் சரி பண்ண முடியல அடுத்த ஸ்டேஜ் அப்படின்னும் போது தான் நான் வந்து மருத்துவர்கிட்ட போகுவேன். அதோடு இல்லாமல் நான் அலோபதி போக மாட்டேன், ஹோமியோபதி தான் போவேன். ஹோமியோபதி மருத்துவர் என்னுடைய வெல்விஷர், அவருடைய ஆலோசனைப்படி அவர் கொடுக்குற மருந்து மாத்திரைகளை நாங்கள் எடுத்துக்குவோம். அலோபதி அதிகம் நான் போக மாட்டேன், ஹோமியோபதியும் நான் அதிகம் போக மாட்டேன். என்னுடைய வீட்டில் இருக்கிற பொருட்களை வைத்தே நானே எனக்கு சரி செய்துக்குவேன் என்ன விஷயமா இருந்தாலும். நம்மளை மீறி போனதுக்கு அப்புறம் தான் நான் மருத்துவர்கிட்ட போவேன்.
நமக்கே தெரியும் இல்லைங்களா, இது ஆரம்ப ஸ்டேஜு, 2 நாள் 3 நாள் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வைத்தே நம்ம வந்து சரி செஞ்சுக்கலாம். நமக்கே தெரியும் நம்மளுடைய உடல் தன்மை அடுத்தவங்களை காட்டிலும் நமக்கு தெரியும். இந்த சளி எதனால் வந்துச்சு, இந்த காய்ச்சல் எதனால் வந்துச்சு, இந்த மாதிரியான வயிற்று பிரச்சனை எதனால் வந்துச்சு, இந்த ஜுரம் எதனால் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும் இல்லைங்களா. நமக்கு தெரியும் போது இந்தந்த விஷயங்கள் நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு சரியாகிடும் அப்படின்றது நமக்கும் தெரியும் இல்லைங்களா. ஏன் வீணா காசு கொடுத்து நம்மளே சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கணும் சொல்லுங்கள். எனக்கு மிகவும் பிடிக்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்மீடியட்டாக டக்கு டக்குன்னு மெடிக்கலில் போய் மாத்திரை வாங்கி சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா. நிறைய பேர் நான் பார்க்குறேன், நிறைய பேரை கேள்விப்படுறேன். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் உடனே மெடிக்கலுக்கு போய் மாத்திரை வாங்கி போடுறாங்க. தயவு செஞ்சு நான் திரும்ப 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 இதை நான் சொல்கிறேன், மாத்திரைகள் வாங்கி போடாதீங்க. உங்களுடைய உடலுக்கு அது நிறைய நிறைய பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். அடுத்தடுத்து உங்களுடைய உடலுக்கு உபாதைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எங்கே ஆரம்பிச்சிங்களோ அதை தாண்டி வேற ஒரு பிரச்சனையை உங்களுடைய உடலுக்கு அந்த மாத்திரைகள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ வீட்டில் இருக்கிறத வச்சே நீங்கள் வைத்தியம் பாருங்கள். குளிரா மழைக்காலங்களா நம்ம உடலுக்கு என்னென்ன ஸ்வெட்ரு போட்டுக்கலாம், தலைக்கு ஸ்கார்ஃப் கட்டிக்கலாம், இல்லை காதுக்கு ஏதாவது சில்னஸாக போகாத அளவுக்கு பஞ்சு இல்லைன்னா ஸ்கார்ஃப் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கலாம். கைக்கு க்ளவுஸ் போட்டுக்கலாம். வெளியே போகும்போது கொடை எடுத்துக்கிட்டு ரெயின் கோட் போட்டுக்கிட்டு சேஃப்டியாக போகலாம். நம்ம வீட்டிலலாம் இப்போது நாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, இது என்னுடைய பாட்டி சொன்னாங்க, என்னுடைய பாட்டிக்கு முன்னாடி இருந்த பாட்டி சொன்னாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா. இன்றைக்கி இருக்கிற தலைமுறைகள் அந்த மாதிரியான சொல்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையே கிடையாதுங்க. ஏன்னா நான் சொல்வேன், என்னுடைய பாட்டி வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுத்தாங்க, எனக்கு இந்த வைத்தியம் பார்த்தாங்கன்னு நான் சொல்லுவேன். என்னுடைய அம்மா சொல்லுவாங்க அவங்களுடைய பாட்டியை, என்னுடைய அம்மா அவங்களுடைய அம்மாவையோ அவங்கள பாட்டியோ சொல்லுவாங்க. நான் எங்கள் அம்மாவையோ எங்கள் அம்மாவுடைய அம்மா என்னுடைய பாட்டியோ நான் சொல்லுவேன், இப்படி பண்ணாங்கன்னுட்டு, எனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு நான் இருக்கிறேன் பார்த்தீங்களா, நான் என்னுடைய அம்மா அப்படி சொல்லும்போது என்னுடைய வாரிசான என்னுடைய பசங்க அவங்களுடைய பசங்க அப்படின்னு சொல்லும்போது நாம் இன்னைக்கு இதெல்லாம் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம், நம்மளுடைய உடலுக்கு வீட்டில் இருந்தே நம்ம கைவைத்தியம் பண்ணி நம்மளுடைய உடலை காத்து கொள்ளலாம் அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்கள் நாம் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சொல்லலைன்னா அவங்க எப்படி அவங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லுவாங்க, அவங்களுடைய பிள்ளைகள் நம்மளை எப்படி எங்கள் பாட்டி அப்படி சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு நம்மளை எப்படி நம்மளுடைய பிள்ளைகளோட பிள்ளைகள் சொல்லுவாங்க? யோசிச்சு பாருங்க, வாய்ப்பே இல்லை இல்லைங்களா?
நம்மளுடைய தலைமுறையோடு போயிடும். என்னுடைய பாட்டி அதை சொன்னாங்க, என்னுடைய தாத்தா இதை சொன்னாங்க, என்னுடைய அம்மம்மா இப்படி சொன்னாங்க, என்னுடைய அவ்வா இப்படி சொன்னாங்க அப்படின்ற விஷயங்கள் நம்மளுடைய தலைமுறையோடைய போயிடுமோ அப்படின்ற ஒரு சின்ன ஒரு பயம் இருக்க தான் செய்யுது. அதுக்கு நம்ம அதை உடைக்கணும் அப்படின்னா நாம் நம்மளுடைய பாட்டிக்கிட்ட இருந்து என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோமோ, நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு என்னென்ன விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு போனாங்களோ அது அத்தனையும் நாம் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணும். சொன்னாதான் அவங்க அவங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லுவாங்க, அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு பழைய விஷயங்கள் போய் சேரும். இது ரொம்ப சின்ன விஷயம் கிடையாதுங்க. இன்னைக்கு எல்லாத்துலேயும் கலப்படம், எல்லாத்துலேயும் மாசுக்கள், எல்லாத்துலேயும் நஞ்சுக்கள், எல்லாத்துலேயும் விஷத்தன்மை. நம்மளுடைய உணவே நிறைய விஷத்தன்மை வாய்ந்த ஒரு பொருளாக ஆயிடுச்சு. அதனால் நாம் கைவைத்தியம் நிறைய கற்றுக்கணும். இன்னும் தெரியலன்னா தெரிஞ்சவங்க வயதானவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட இருந்து நம்ம கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு நாம் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சொல்லணும், அவங்க அவங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி பழைய விஷயங்கள் எல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றது என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆசை. ஸோ நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எந்த வியாதியாக இருந்தாலும் நாம் சரி செய்து கொள்ளலாம். நம்மளுடைய உடல் ஒரு நோயை கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்மளுடைய உடலை தன்னைத்தானே புதுப்பிக்குது அப்படின்ற அர்த்தம். செல்கள், பழைய செல்கள் வெளியாகி புது செல்கள் மூலமாக நம்மளுடைய உடலை வந்துட்டு தன்னைத்தானே புதுப்பிக்கும். எந்த நோய்க்குமே உடனடி தீர்வு மெடிக்கலில் விற்கிற மாத்திரைகளோ உடனடியாக மருத்துவரை போயிட்டு அணுகி அவங்கக்கிட்ட இருக்கிற இன்ஜெக்ஷன் போட்டு பெயின் கில்லர் கொடுக்கறதுனாலே கிடையாது. உக்காந்து ஒரு 2 நிமிஷம் யோசிங்க, எதனால் இப்படி வந்துச்சு, எதனால் நம்மளுக்கு இந்த மாதிரி தொந்தரவுகள் வந்துச்சு, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும் நிறைய விஷயங்கள். அது மூலமாக நம்மளுடைய உடலை பாதுகாத்து கொள்ளலாம். யோசிச்சு பாருங்கள். இப்போ இருக்கிற மழை காலங்களில், குளிர்காலங்களில், பனிக்காலங்களில் என்னென்ன விஷயங்கள் செய்து நம்ம நம்மளை காப்பாற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். தயவுசெய்து அந்த கஷாயம் வச்சு குடிங்க. வீசிங் ஆஸ்துமா பேஷண்ட் யாராவது இருந்தீங்கன்னா இந்த பதிவை பார்த்தீங்கன்னா, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா இந்த பதிவை பார்க்குறவங்க கண்டிப்பாக நீங்கள் யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். வீசிங் பிரச்சனை ஓரளவுக்கு ரெக்கவர் ஆகும். இதுக்கு நானே சாட்சி. எனக்கும் வீசிங் பிரச்சனை இருந்துச்சு. நான் இதை நிறைய எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கஷாயங்கள் குடிச்சதுக்கப்புறம் எனக்கே பாதிக்கு மேலே ரெக்கவர் ஆயிடுச்சு. நான் நல்லாவே இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. அதுக்கான ஒரு பதிவு தாங்க இது. இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே. இந்த பதிவை பார்த்து உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. சுவர் இருந்தால்தான் சித்திரம். நம்மளுடைய உடல் தான் நம்மளுடைய சுவர். இந்த சுவரை ஆரோக்கியமாக பார்த்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் சித்திரமாக நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே. Take care.